நீங்கள் என்ன செய்யுங்க, ஏதாவது கோயில்களுக்கு தொண்டு செய்யுங்க, அறநிலையங்களுக்கு தொண்டு செய்யுங்க, ரமண மகரிஷி அந்த மாதிரி இதில் அம்மா அப்பாலாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒத்தாசையாக இருங்க, நல்லாயிருக்கும். நன்றி நன்றி. பேர் நல்ல பேர் சொக்கலிங்கம். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் ஆகுது விருச்சிக லக்கணம். சிம்ம ராசிக்குமா இப்போ குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு உங்களை. நீங்கள் முயற்சி செய்தால் நடக்கும். என்ன செய்யுங்க, சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு ஒரு முழம் செவ்வரளி சாத்துங்க. ஆறு நல்லெண்ணெய் தீபம் பன்னிரெண்டு சனிக்கிழமை செய்யுங்க. செய்ய செய்யவே வந்துடும். ஏன்னா இப்போ சிம்மத்தை குரு பார்க்காரு, வந்துடும். மீனராசி ரேவதி நட்சத்திரம் அதி புத்திசாலி நீங்கள். உங்கள் புத்திசாலித்தனத்துக்கு அளவே கிடையாது. வெளிநாடு முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கும். மீனராசி ஜலராசி, நல்ல புத்திசாலியாக இருப்பீங்க. பூச நட்சத்திரம் கடகராசியை இப்போ குரு பார்க்காருமா. முயற்சி செய்தீங்கன்னா நடந்துடும், தாராளமாக நடக்கும்.
தொண்ணூற்றி ரெண்டு ராமச்சந்திரன். நீங்கள் பதினெட்டு, இப்போ இருபத்தஞ்சி, எவ்வளோ வயசு?
தொண்ணூற்றி ரெண்டா? தொண்ணூற்றி ரெண்டுனா எட்டு.
தொண்ணூற்றி ரெண்டு எட்டு பதினெட்டு வருஷம். தொண்ணூற்றி ரெண்டுனா எட்டு, இப்போ இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தி மூணு வயசு.
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே ஜாதகம் பார்க்கணுன்னு இல்லை, நீங்கள் மனப்பொருத்தம் பார்த்தே முடிக்கலாம். இல்லை நீங்கள் அதர் காஸ்ட்டு முடிச்சு பாருங்கள். உங்கள் சா செட்டிநாட்டை விட்டு தள்ளி வாங்க. அப்படி முடித்தாலும் நான் கொஞ்சம் ஒத்து வரும். என்ன வேலையில் இருக்கீங்க? இதே மாதிரி ஒரு தோஷம் உள்ள ஜாதகமாக இருந்தால் ஒத்து போவீங்க. திருமண தகவலில் போய் பாருங்கள். இதே மாதிரி ஏழாம் இடத்துல ராகு கேது இருக்காங்களான்னு பார்த்து முடிச்சீங்கன்னு வைங்க, ஒத்து போவீங்க. அந்த மாதிரி அமைக்கணும். உங்கள் செட்டிநாட்டிலே ஜாதகம் பாருங்கள். இதே மாதிரி ஏழாம் இடத்துல ராகு கேது இருக்காங்களான்னு பாருங்கள். இருந்தால் முடிங்க, ஒத்து வரும்.